வக்ஃப் சட்டத்திருத்த முன்வரைவு தொடர்பாக நாடாளுமன்ற கூட்டுக்குழு பரிந்துரைத்த 14 திருத்தங்களுக்கு நடுவண் அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. நாடு முழுவதும் வக்ஃப் வாரிய சொத்துக்களை ஒழுங்குபடுத்தும் நோக்கில் கொண்டுவரப்பட்ட வக்ஃப் சட்டத்திருத்த முன்வரைவை பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதாம்பிகா பால் தலைமையிலான நாடாளுமன்ற நிலைக்குழு ஆய்வு செய்து அறிக்கை தயாரித்தது. இந்த அறிக்கையில் சட்ட முன்வரைவு மீது பாஜக உறுப்பினர்கள் முன்மொழிந்த திருத்தங்கள் இடம்பெற்றன. அதே நேரம் எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் திருத்தங்கள் நிராகரிக்கப்பட்டன. இதற்கு எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்திருந்த நிலையில் கடந்த 13ஆம் தேதி நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் கூட்டுக்குழுவின் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. இந்நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற நடுவண் அமைச்சரவை கூட்டத்தில் வக்ஃப் சட்ட முன்வரைவு தொடர்பான கூட்டுக்குழு அறிக்கை ஆராயப்பட்டு 14 திருத்தங்களுக்கு ஒப்புதல் அளித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் மார்ச் 10ஆம் தேதி தொடங்க உள்ள நிதிநிலை அறிக்கை கூட்டத்தொடரின் இரண்டாவது அமர்வில் வக்ஃப் சட்டத்திருத்த முன்வரைவை நடுவண் அரசு தாக்கல் செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வக்ஃப் மசோதா கூட்டுக்குழுவில் பாஜக கூட்டணி கட்சிகளின் உறுப்பினர்கள் 16 பேர், எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த 10 பேர் இடம்பெற்றிருந்தனர். மொத்தம் 66 திருத்தங்கள் முன்மொழியப்பட்ட நிலையில் எதிர்க்கட்சிகளின் 44 திருத்தங்கள் நிராகரிக்கப்பட்டன. ஆளும் பாஜக கூட்டணி கட்சிகள் பரிந்துரைத்த 23 திருத்தங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன என்பது குறிப்பிடத்தக்கது.